Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் இன்னைக்குரிய மேக்ஸ் கொஸ்டின் ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா tenth ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிறது. நிறைய பேர் கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் சம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக tenth ஸ்டாண்டர்ட் புக்கில் இந்த சம் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸில் பதினேழாவது வீடியோ, சரிங்களா? டெய்லி டூ சம்ஸில். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மு மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை மூணு ப்ளஸ் எக்ஸெட்ரா இன்ஃபினிட்டிவ் என்ற தொடரினுடைய கூடுதல் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டராகவும் இல்லை, ஸ்கொயராகவும் இல்லை, க்யூபாகவும் இல்லை, லாஸ்ட்டில் வந்து இன்ஃபினிட்டிவ் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு வந்தாலே முடிவுறாது. ஸோ இன்ஃபினிட்டிவ் அப்படின்னா அதுக்கு முடிவே வந்து கிடையாது, சரிங்களா? அப்போ முடிவுறா கூட்டுத்தொடரின் கூடுதலுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா A by one minus R, சரிங்களா? A by one minus R அப்படின்றதான் இன்ஃபினிட்டிவ் வந்தால் ஃபார்முலா. இப்போ ஏ வந்து நமக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும், ஆர் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த தொடர் வரிசையில் வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு இருக்க நம்பரை வந்து எடுத்துக்கிடுவோம். ஸோ ஏ ஈக்குவல் டு மூணு, சரிங்களா? ஆர் வந்து எப்படி எடுக்கணும்னா ரெண்டாவது நம்பரை முதல் நம்பரால் டிவைட் பண்ணி எடுக்கணும். அப்போ என்ன வரும்னா ஒன்று பை மூணு வரும், சரிங்களா? ஸோ ரெண்டாவது நம்பரையும் முதல் நம்பரையும் டிவைட் பண்ணி வர்றது ஆரோட வேல்யூ, ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் வந்து ஏவோட வேல்யூ. நம்மளுக்கு ஃபார்முலாவில் வந்து ஏ தெரியணும், ஆர் தெரியணும். ஸோ ஏ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஆரும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ டேரெக்டாக ஃபார்முலாவில் வந்து போடுங்க. ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா A by one minus R, சரிங்களா? அப்போ ஏ வந்து என்ன, மூணு பை ஒன்று மைனஸ் ஆர் வந்து ஒன்று பை மூணு. அப்போ மூணு பை இங்கே வந்து நம்மளுக்கு கீழே எந்த நம்பருமே இல்லை, இடையில வந்து மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸு ப்ளஸ்ஸு வந்தால் எல்சிஎம் எடுக்கணும். டிவைடட் அதாவது வகுத்தல் பெருக்கல் வந்தால் கேன்சலேஷன் பண்ணி போடலாம். ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து இந்த மாதிரி பின்னங்களில் வந்துருந்தால் எல்சிஎம் தான் எடுக்கணும், சரிங்களா? அப்போ கீழே எந்த நம்பருமே இல்லை, இப்போ ஒன்று இருக்கிற அர்த்தம். அப்போ மூணால் பெருக்கணும்னா மேலே மூணால் பெருக்குவோம். அப்போ மூணு மைனஸ் ஒன்று பை மூணு வரும். அப்போ மூணு பை ரெண்டு பை மூணு. அப்போ மூணு, இந்த மூணு வந்து மேலே போயிடும், மூணு பை ரெண்டு, சரிங்களா? ஏன்னா பின்னத்துக்கு பின்னத்தில் இருக்கிற நம்பர் மேலே போகும். அப்போ இதை ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா ஒம்பது, மூணு மூணு பெருக்குனீங்கன்னா ஒன்பது, கீழே வந்து ரெண்டு இருக்குது, சரிங்களா? இதுதான் வந்து இந்த சம்முக்குரிய ஆன்சர், புரியுங்களா? ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஏ வேல்யூ ஆர் வேல்யூ எப்படி க நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபார்முலா வந்து இன்ஃபினிட்டிவ்னு வந்தால் அதுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்றத மனப்பாடம் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து டேரெக்டாக அந்த வேல்யூஸ்லாம் வந்து அப்ளை பண்ணாலே நம்மளுக்கு ஆன்சர் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த சம்முக்குரிய ஆன்சர் வந்து ஒன்பது பை ரெண்டு. ரெண்டாவது சம் பார்க்கலாம்.
ரெண்டாவது சம்மு அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் நூற்றி அஞ்சு ஸ்கொயரினுடைய மதிப்பு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்து காமனாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து சம்மு வந்து அப்படியே எழுதிக்கலாம். அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் நூற்றி அஞ்சு ஸ்கொயர் இதான் நம்ம கொடுத்துருக்காது. சரிங்களா? இப்போ எல்லாத்துலேயுமே வந்து அஞ்சு வந்து காமனாக வருது. அப்போ வந்து அஞ்சு ஸ்கொயரை வந்து பேசிக்காக வச்சு மீதி எத்தனை டைம்ஸ் வந்து அதில் அஞ்சு வருது அப்படின்றத நம்ம பிரித்து எழுதுகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு ஒன்று ஸ்கொயர், ஓரஞ்சா அஞ்சு, புரியுதுங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி எடுத்திருக்கோம். அடுத்து பத்து எடுக்கும்போது அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு எடுக்கும்போது அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு மூணு ஸ்கொயர், சரிங்களா? ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு இருபத்தி ஒன்று ஸ்கொயர். சரிங்களா? ஸோ இது வந்து என்னென்னா கீழே இருக்க நம்பரை பெருக்குனீங்கன்னா இந்த நம்பர் வரும். அஞ்சையும் ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா அஞ்சு, அஞ்சு ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா பத்து, அஞ்சு மூணையும் பெருக்குனீங்கன்னா பதினஞ்சு, அஞ்சு இருபத்தொன்னையும் பெருக்குனீங்கன்னா நூற்றி அஞ்சு வருது. ஏன் இப்படி எடுத்திருக்கோன்னா, ஸோ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் அஞ்சு இருபத்தொன்று ஸ்கொயர், இந்த இதுக்கு வந்து நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி செய்ய முடியும். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இதில் காமனாக இருக்க நம்பரை வந்து நம்ம வெளியே எடுத்துட்டு சம்மு செஞ்சால் தான் வந்து நம்மளுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். இது வந்து நம்பர் வந்து கொஞ்சம் பெரிய நம்பராக வர சம்மு, உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போதே தெரியும். சரிங்களா? ஸோ சிம்பிளாக செய்கிறதுக்கு இந்த மெத்தட் வந்து நான் சொல்கிறேன். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து அஞ்சு ஸ்கொயர் வந்து நம்மளுக்கு காமனாக இருக்கு இல்லையா? ஸோ அஞ்சு ஸ்கொயரை வந்து நம்ம வெளியே எடுத்துடுறோம். அப்போ அஞ்சு ஸ்கொயரை வெளியே எடுத்துருங்க, அஞ்சு ஸ்கொயரை வெளியே எடுத்துருங்க. மீறி என்ன இருக்குன்னா ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஸ்கொயர். சரிங்களா? இதான். இப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸெட்ரா என், இதுக்குரிய ஃபார்முலா என்னென்னா n into n plus one two n plus one by six. இதான் வந்து ஸ்கொயருக்குரிய ஃபார்முலா. சரிங்களா? N into n plus one two n in plus one by six, இதான் வந்து ஸ்கொயர் வந்தால் நம்மளுக்கு ஃபார்முலா. இப்போ அஞ்சு ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இருபத்தி அஞ்சு வருது. ஸோ இந்த டேர்மை வந்து நம்ம ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுறோம். சரிங்களா? அதுக்கு எண்ணு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். எண்ணு வந்து என்ன அப்படின்னா லாஸ்ட் இருக்க நம்பர் தான் வந்து நம்ம எண்ணுன்னு எடுத்துக்கிறோம். ஸோ எண்ணு வந்து இருபத்தி ஒன்று.
இப்போ ஃபார்முலாவில் வந்து அப்படியே அப்ளை பண்ணுங்கள். என் இருக்க இடத்துலலாம் இருபத்தொன்று போடுங்க. சரிங்களா? அப்போ என் இன்ட்டுனா இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்று, அடுத்ததான் ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ஆறு. இதை அப்படியே சுருக்கி போடுறது தான். இப்போ இருபத்தஞ்சு அப்படியே வச்சுக்கோங்க. இதை வந்து சுருக்கி போடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ரெண்டு. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டையும் இருபத்தி ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று நாற்பத்தி மூணு டிவைடட் பை ஆறு. இருபத்தஞ்சு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதை சுருக்கி போடலாம். மூவி ரெண்டா ஆறு வரும், பதினோரு ரெண்டா இருபத்தி ரெண்டு வரும், ஃபோர் மூணா மூணு, ஏழு மூணா இருபத்தொன்று. அப்போ நம்மளுக்கு பேலன்ஸில் என்ன வருதுன்னா ஏழு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு நாற்பத்தி மூணு வருது. சரிங்களா? அப்போ இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஏழு பதினொன்றையும் பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு. இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி மூணையும் எழுபத்தி ஏழையும் பெருக்குங்க. மூவேலா இருபத்தி ஒன்று ரெண்டு நாலேழா இருபத்தெட்டு முப்பது, அதே நம்பர் தான் வரும். ஜீரோ மூணு ஒன்று ஒன்று மூணு மூணு மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று வருது. சரிங்களா? ஸோ அடுத்தது மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று இருபத்தி அஞ்சால் வந்து பெருக்குங்க. அஞ்சு அஞ்சு பதினஞ்சு பதினாறு ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு அஞ்சு ஏழு ஏழு பன்னெண்டு எட்டு எட்டா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? ஆன்சர் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு தான் வந்து ஆன்சர். சம்மு வந்து பெருசு, ஆனால் ப்ரீவியஸ் கொஸ்டினில் இந்த சம்மு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றத ரிகால் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் நூற்றி அஞ்சு ஸ்கொயர் அப்படின்னு சம்மில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கொயரில் எடுத்து செஞ்சால் தான் நம்மளுக்கு ஃபார்முலா இருக்குது, ஃபார்முலா படி போட்டால் தான் நம்மளுக்கு ஆன்சர் வரும். அதனால் அஞ்சு ஸ்கொயரை வந்து நம்ம காமனாக வெளியே எடுத்துகிட்டு மீதி இருக்க டேர்மை ப்ராக்கெட்குள்ளே போடுறோம். ஸோ ஸ்கொயருக்குரிய ஃபார்முலா வந்து n into n plus one two n plus one by six. So அந்த ஃபார்முலா படி அப்ளை பண்ணுறோம். என் வேல்யூ என்னென்னா லாஸ்ட்டில் இருக்கிறதா வந்து என் வேல்யூ. ஸோ இங்கே நம்ம லாஸ்ட்டில் இருபத்தொன்று எடுத்திருக்கோம். ஸோ என் வந்து இருபத்தி ஒன்று, அவ்வளோதான். மீதி எல்லாம் பெருக்கி கேன்சல் பண்ணி போடுறது தான். சரிங்களா? இந்த சமுக்குரிய ஆன்சர் வந்து எட்டா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து tenth standard sum தான் நம்ம பார்த்தோம். இந்த டைப்பில் வந்து நம்மளுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டினில் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது மேக்ஸில். ஸோ மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்னும் போது ஸோ பெருக்கல் இந்த அதில் இருக்க ப்ராசஸ் வந்து நிறையா இருக்க மாதிரி சம் வந்து கேட்டுடலாம். ஸோ எதுவுமே வந்து கவனமாக செய்யுங்க, எல்லா சம்மே வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.